தவறு யார் செய்தாலும் தண்டிக்கும் பிரித்தானியா. நூற்றாண்டு கால பாரம்பரியமும் கண்ணியமும் கொண்ட பிரித்தானிய அரச குடும்பத்தில் ஒரு தனி நபர் செய்த தவறால் இன்று அந்த பேருக்கே ஒரு கறை படிந்திருக்கிறது. அந்த வம்சத்தின் ஒரு வாரிசு ஒரு தகாத ஒருவரோடு நட்பு வைத்ததால் இன்று அந்த பரம்பரையின் கௌரவமான பொறுப்புகளில் இருந்தே அவர் தூக்கி எறியப்பட்டிருக்கின்றார். அதற்கு ஒரே ஒரு பெயர்தான் காரணம். அது ஜெஃப்ரி எப்ஸ்டீன் எனும் சர்ச்சைக்குரிய நபர். டிசம்பர் 2010இல் இரண்டாம் எலிசபெத் மகாராணியின் மூன்றாவது மகனான இளவரசர் Andrew New York central park பகுதியில் இந்த கொடூரன் எப்ஸ்டீனுடன் இருக்கும் புகைப்படம் வெளியாகி உலகையே அதிர வைத்தது. 2019இல் BBC நேர்காணலில் அந்த நட்பை முறிக்கத்தான் நான் அங்கு சென்றேன் என்று ஆண்ட்ரூஸ் தெரிவித்த போதிலும் 2011இன் ரகசிய மின்னஞ்சல்கள் அவர் சொன்னது பொய் என்பதை நிரூபித்தன. விளைவு, தவறு செய்தவர் இளவரசராக இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்தது. 2025இல் ஆண்ட்ரூவின் அரச பட்டங்கள் அனைத்தும் பறிக்கப்பட்டன. நூற்றாண்டு கால பாரம்பரியம் கொண்ட ஒரு ராஜ்யத்தின் கிரீடத்தையே குழி தோண்டி புதைத்தது இந்த எப்ஸ்டீன் சிஸ்டம். ஆசிரியர் முதல் கோடீஸ்வரர் வரை அந்த மர்ம வளர்ச்சி. இன்று நாம் பார்க்க போவது ஒரு தனி மனிதனை பற்றிய கதையல்ல, அதிகாரத்தின் இருண்ட பக்கம். செல்வம் இருந்தால் எதையும் மறைக்கலாம் என்று நினைத்தவர்களின் முகமூடியை கிழித்தெறிந்த எப்ஸ்டீன் கோப்புகள் பற்றிய ஒரு அலசல். 1970களில் ஒரு சாதாரண கணித ஆசிரியராக வாழ்க்கையை தொடங்கிய எப்ஸ்டீன் தனது தந்திரத்தால் வால் ஸ்ட்ரீட் வங்கியாளரை வளைத்து போட்டார். ஒரு மாணவனின் தந்தை மூலம் பியர் ஸ்டீர்ன்ஸ் வங்கிக்குள் நுழைந்த எப்ஸ்டீன் 4 ஆண்டுகளில் பங்குதாரராக உயர்ந்தார். 1982இல் தனது சொந்த நிறுவனத்தை தொடங்கி $1 பில்லியன் சொத்துக்களை நிர்வகிக்கும் அளவுக்கு வளர்த்தார். அதன் பிறகு அவர் சேர்த்த செல்வம் அவரது காம வெறிக்கும் அதிகார ஆட்டத்துக்கும் எரிபொருளானது. 30 லட்சம் பக்கங்கள், நடுங்கும் உலக தலைவர்கள். ஜனவரி 30ஆம் தேதி வெளியிடப்பட்ட அந்த ஆவணங்கள் உலகையே உலுக்கி வருகின்றன. சுமார் 30 லட்சம் பக்கங்கள், 2000 வீடியோக்கள், 1.8 லட்சம் படங்கள். இதில் பில் கிளின்டன் முதல் டொனால்ட் ட்ரம்ப் வரை, பில்கேட்ஸ் முதல் எலான் மஸ்க் வரை என பெரும் புள்ளிகளின் பெயர்கள் அடிபடுகின்றன. எலான் மஸ்க் தனது எக்ஸ் பக்கத்தில் ட்ரம்ப் பெயர் இருப்பதை பதிவிட்டுவிட்டு பின் அதை நீக்கியது பெரும் சர்ச்சையானது. 2002இலேயே ட்ரம்ப் ஜெப் ஒரு அருமையான மனிதர், என்னை போலவே அவருக்கும் இளம் பெண்களை பிடிக்கும் என்று புகழ்ந்து தள்ளினார். ஆனால் விவகாரம் முற்றியவுடன் அவர் என் கிளப் பெண்களிடம் தவறாக நடந்ததால் விரட்டிவிட்டேன் என்று மாற்றி பேசினார். இதற்கிடையே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, அம்பானி போன்றோரின் பெயர்களும் மின்னஞ்சல்களில் இடம்பெற்றுள்ளதாக கசிந்த செய்தியை இந்திய அரசு திட்டவட்டமாக மறுத்துள்ளது. எது எப்படியோ இந்த ஆவணங்கள் அதிகார வர்க்கத்தின் உறக்கத்தை கலைத்துள்ளது என்பதுதான் நிதர்சனம். இதனிடையே இலங்கை என்ற பெயர் 188 இடங்களில் இடம்பெற்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதிகாரத்தின் பலமும் வசதியான சிறைவாசமும். 2003இலேயே பத்திரிகையாளர் விக்கி வார்ட் இவரது மர்மங்களை கண்டுபிடித்தார். 1996இல் மரியா ஃபார்மர் என்ற பெண்ணுடன் இவரது 14 வயது தங்கையும் பாதிக்கப்பட்டதை வெளிப்படுத்த முயன்றார். ஆனால் எப்ஸ்டீன் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த செய்தியையே நசுக்கியுள்ளார். 14 வயது சிறுமியின் பெற்றோர் புகார் அளித்தனர். 50க்கும் மேற்பட்ட சிறுமிகள் புகார் அளித்தும் நூற்றாண்டின் மிகப்பெரிய ரகசிய ஒப்பந்தம் மூலம் இருவருக்கும் வெறும் 13 மாதங்கள் மட்டும் சிறை தண்டனை கிடைத்தது. அதுவும் எப்படி? வாரத்தில் 6 நாட்கள், ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் தனது அலுவலகத்துக்கு சென்று வர பணி நிமித்தமான விடுப்பு வழங்கப்பட்டது. இதுதான் அதிகாரத்தின் பலம். இதுதான் அநீதியின் உச்சம். மர்மமான மரணம், தற்கொலையா கொலையா? பாதிக்கப்பட்ட வெர்ஜீனியா நீண்ட சட்ட போராட்டத்தால் நீதிபதி லொராட்டா பிரெஸ்கா இந்த ரகசியங்களை வெளியிட உத்தரவிட்டார். ஆனால் 2019இல் மீண்டும் கைதான எப்ஸ்டீன் உண்மைகளை சொல்ல போகும் நேரத்தில் மர்மமாக இறந்து கிடந்தார். கேமராக்கள் திடீரென வேலை செய்யவில்லை. காவலர்கள் தூங்கிவிட்டார்கள். இது தற்கொலையா? இல்லை, உண்மைகளை மறைக்க பெரிய இடத்து ஆட்கள் செய்த கொலையா? இன்னும் மர்மம் நீடிக்கிறது. அதனால்தான் இந்த வழக்கின் விசாரணையும் ஆதாரங்களும் இப்போது வெளிப்படையாக வெளியிடப்பட்டு வருகின்றன. கூட்டாளி கிஸ்லேன் மேக்ஸ்வெல், கொடூரனின் ஏஜென்ட். இந்த காம கொடூரனின் வலது கையாக இருந்தவள் அவரது காதலி கிஸ்லேன் மேக்ஸ்வெல். உலக தலைவர்களையும் கோடீஸ்வரர்களையும் எப்ஸ்டீனுக்கு அறிமுகப்படுத்தியது இவர்தான். சிறுமிகளை பாலியல் சுரண்டலுக்காக கடத்திய குற்றத்துக்காக இன்று இவர் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். 17 வயதில் இளவரசர் ஆண்ட்ரூவால் பாதிக்கப்பட்டதாக கூறிய வெர்ஜீனியா ஆண்ட்ரூ பல மில்லியன் டாலர்கள் கொடுத்து சமரசம் செய்து கொண்டது எதை உணர்த்துகிறது? இறுதி எச்சரிக்கை. சிஸ்டம் இன்னும் உயிரோடுதான் இருக்கிறது. இவர்களெல்லாம் அந்த பீட்டோஃபைல் தீவுக்கு ஏன் சென்றார்கள்? அங்கு நடந்த அசிங்கங்களில் இவர்களுக்கு பங்கு என்ன? அதிகாரம் என்பது ஏழை மக்களை காக்கவா, அல்லது இது போல பிஞ்சு உயிர்களை சிதைக்கும் காம வெறிக்கு கேடயமாக இருக்கவா? எப்ஸ்டீன் செத்துவிட்டார். ஆனால் அவர் உருவாக்கிய அந்த எப்ஸ்டீன் சிஸ்டம் இன்னும் உயிரோடுதான் இருக்கிறது. அதிகாரமும் பணமும் இருந்தால் எதையும் செய்யலாம் என்ற அந்த தைரியத்தை இந்த சிஸ்டம் இன்னும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இது ஏதோ அமெரிக்காவில் நடந்த கதை என்று கடந்து போகாதீர்கள். நமது சமூகத்தின் அதிகார மிரட்டலுக்கு பயந்து எத்தனை பிஞ்சுயிர்கள் மௌனமாக அழுகின்றனவோ. எப்ஸ்டீன் கோப்புகள் வெறும் காகிதங்கள் அல்ல, அவை அதிகார வர்க்கத்தின் முகத்தில் பூசப்பட்ட கரி. நீதியை தற்காலிகமாக புதைக்கலாம், ஆனால் அது ஒரு நாள் எரிமலையாக வெடிக்கும் என்பதற்கு எப்ஸ்டீன் கோப்புகளே சாட்சி. எப்ஸ்டீன் செத்துவிட்டார், ஆனால் எப்ஸ்டீன் சிஸ்டம் இன்னும் உயிரோடு இருக்கிறது. அதை வேரோடு அழிக்க நாம் குரல் எழுப்ப வேண்டிய நேரம் இது.